அங்க வந்து ஒன்னொன்னு ஒன்னொன்னு அவ்வளோ ஸ்ட்ரக்சரா இருந்துச்சு. யாருமே சொல்லிக் கொடுக்கல. யாருமே இப்படி வந்து இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்கன்னு மேடையில நின்று பேச வேண்டிய அவசியம். மழை வருது, சேரை தூக்கி தலை மேல வைக்கிறாங்க சில பேர் அதை மூடிக்கிறதுக்காக. உடனே ஒரு சிலர் வந்து அங்க இருக்கிறவங்களே, நண்பா அதெல்லாம் வேணாம் நண்பா, அது வந்து பார்க்க நல்லா இருக்காது. அடுத்த செகண்ட் டக்குன்னு எல்லாருமே சேரை தூக்கி கீழே வச்சுட்டு போயிட்டு ஒரு புகையை போட்டு வரலாமா அப்படின்றது தோணும். ரைட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வரேன். மற்ற கடைகள்லாம் இருக்குது, புத்தக கடைகள், அந்த மாதிரியான மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அந்த புகைப்படங்கள், சிலைகள் அதெல்லாம் விற்கிறவங்க எல்லாமே இருக்காங்க. எல்லாத்தையும் கடந்து கடந்து அப்படியே போறேன். நம்ம கடையை தேடி போயிட்டு இருக்கிற போய் பார்த்தா கடை இருக்குது, அந்த தம்பி இருக்காரு, சுத்தி ஒரு 4 பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த விசிகாவின் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளையும் அச்ச உணர்வுகளையும் ஏற்படுத்தியிருக்குதுங்க. நிஜமா தான். யாருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒருவேளை இந்த மதுவை உற்பத்தி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்களே அவங்களுக்கா, அல்லது வந்து அதை விற்கக்கூடிய அரசாங்கத்துக்கா, அதில் வாங்கிட்டு குடிச்சிட்டு ரோட்ல உருண்டுட்டு கிடக்கிற மது பிரியர்கள்லயே சில முக்கியமானவர்களுக்கா, யாருக்கு அச்ச உணர்வு ஏற்படுத்தியிருக்குதுன்ட்டு? அவங்களுக்கெல்லாம் இல்லைங்க. இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சு விரைவில் அடுத்த மாநாடு நடத்த போகிற மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், அவருக்கு தான் இந்த மாநாடெல்லாம் பார்த்துட்டு அதுல வந்து விசுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு லைட்டா பயந்துட்டாரு போல இருக்குது. நேத்து ஒரு லென்த்தியான அறிக்கையை விட்டுருக்கிறாருங்க. உண்மையிலேயே அந்த அறிக்கையை பார்க்கும்போது எங்க சிறுத்தை யாரை பயங்காட்டுச்சோ இல்லையோ, பாவம் இந்த மனுஷனை பிடிச்சி பயங்காட்டி விட்டுருச்சே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. படிச்சு காட்டுறேன் பாருங்க. அந்த மாநாடை பார்த்துட்டா என்னன்னு தெரியல, தொண்டர்களுக்கு உடனடியா ஒரு கடிதம் 3 பக்கத்துக்கு எழுதியிருக்காருங்க மனுஷன். அதுல முக்கியமான பார்ட்டை படிச்சு காட்டுறேன் பாருங்க. ஆகவே நம்மிடம் உற்சாகம் இருக்கலாம், கொண்டாட்டம் இருக்கலாம், குதூகலம் இருக்கலாம். ஆனா படையணியினர் ஒரு இடத்தில் கூடினால் அந்த இடம் கட்டுப்பாடு மிக்கதாக மட்டும் இல்லாமல் பக்குவம் நிறைந்ததாகவும் இருக்கும் என்பதையும் நான் நிரூபித்து காட்ட வேண்டும். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா? களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா என்று ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கிறார்கள். இன்னும் பல பல வார்த்தைகளுங்க. கிட்டத்தட்ட கெஞ்சாத குறையா தவெக தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு விஜய் அவர்கள், ஐயா இங்க பாரு இப்படிலாம் சேட்டை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல வருஷமா 30 வருஷமா கட்சி நடத்தவங்க நிலைமையை பாரு, மாநாடு கூட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணி வச்சிருக்காங்க. இப்படித்தான் போன வருஷம் 75 வருஷமா கட்சி நடத்துறவங்க அவங்களுடைய சீனியர் சேலத்துல ஒரு மாநாடு நடத்தினாங்க. சீட்டாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். பிரியாணி அண்டாவுக்குள்ள அந்த காட்சியை இன்னும் நம்மளால மறக்க முடியலைங்க. எங்க இருக்க ஓவர் ஓவர் அப்படின்னு ஒரு உடன்பிறப்பு கேட்க, பிரியாணி அண்டாவுக்குள்ளதான் இருக்க ஓவர் ஓவர் அப்படின்னு இன்னொரு உடன்பிறப்பு பதில் சொல்ற லெவலுக்கெல்லாம் கூட சம்பவங்கள் நடந்ததாக சில பேர் பேசிக்கிட்டாங்க. உப்பு பாக்கிட்டு எண்ணெய் பாக்கிட்டு வாழைத்தாறு அப்படின்னு சொல்லி அங்கிருந்த ஒண்ணு கூட விட்டு வைக்கலிங்க அப்படின்னு சொல்லி அந்த கேட்ரிங்கை அரேஞ்ச் பண்ண சமைச்சு போட்ட அந்த ஆட்கள் வந்து புலம்புனதை நம்ம மீடியாலேயே பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வு ஒண்ணு நடந்துச்சு. அங்க பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு பயங்கரமான அடிதடி, கராத்த, குங்பு, இன்னும் இருக்கக்கூடிய தற்காப்பு கலைகள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரியாணி இருக்கக்கூடிய இடத்துல உடன்பிறப்புகள்லாம் காட்டிட்டாங்க. அப்படிலாம் கூட நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் சிறுத்தைகள் என்னடான்னா மதுவை ஒழிக்கிறதுக்கு மாநாடு போறோம்னு சொல்லிட்டு அந்த பக்கம் புதையில உட்காந்து சரக்கு போட்டு இந்த பக்கம் வந்து இங்க மேடையில ஏறிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட அலப்பறையை பண்ணி விட்டாங்கப்பா. அப்படி சீனியருங்கெல்லாம் இங்க சிங்கி அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம புது கட்சி இப்பதான் மொத மாநாடு, அதுவும் நம்மளை அட்டாக் பண்றதுக்கு ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்திலையும் இக்கு போட்டாரா இன்னு போட்டாரான்னு சொல்லி ஒரு ஒரு எழுத்துலையும் குறை இருக்குமா, அதுல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிச்சு விமர்சிக்க முடியுமா, அந்த யானை ஆப்பிரிக்கா யானையா இந்தியா யானையா, அதுல இருக்கக்கூடிய பூ வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வாகை மலரா அல்லது ஏதோ தூங்கு மூஞ்சி மலரா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் டீகோட் பண்ணிக்கிட்டு எல்லாத்துலயும் நம்மளை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குன்னே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குது. அதான் மர்ம நபர்கள், அவங்கதான். அதனால வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காருங்க. புரியுது அந்த எதிர்பார்ப்பு, அந்த ஏக்கம் அப்படின்றது நமக்கு நல்லாவே புரியுது. காரணம் என்ன அப்படின்னா, சினிமா ரசிகர்களாக இருந்தவர்களை அரசியல் படுத்தி அரசியல் களத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது சாதாரண டாஸ்க் இல்லை. இன்னும் சொல்ல போனா இன்னுமே கூட விஜய் ரசிகர்கள் பல பேர், ஆனா இப்ப வேணாண்ணா 31க்கு போய்க்கலாம்ண்ணா, இன்னொரு 4 படம் நடிச்சு தான் போலாமேனா அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் பெரும்பாலான ரசிகர்கள் தொண்டர்கள் இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு குறை சொல்ல, அவங்களுடைய ரசனை என்ன கேட்டாலும் நானும் அதுதான் சொல்லுவேன். அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இன்னுமே அவங்க அந்த அரசியல் அந்த சீரியஸ்னஸ் அப்படின்றதுக்குள்ள வராம இருக்கும்போது, ஏற்கனவே ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் உங்களுக்கு தெரியும், அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அந்த ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு அந்த 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி தேட்டர் வாசல்ல என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பட்டாசு ரோட்ல கொளுத்தி போட்டு வெடிச்சு கொண்டாடுறதுல இருந்து பஸ் எல்லாம் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நின்னே ஆகணும், வேற வழி இல்லை. அவங்க பாட்டு ரோட்ல எகிரிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட கொண்டாட்ட மனநிலையில இருப்பாங்க. அந்த பக்கம் தேட்டருக்குள்ளெல்லாம் சில நேரங்களில் பட்டாசு வெடிக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ரோஹிணி தேட்டர்னு நினைக்கிறேன், சென்னையில் ஒரு தேட்டரு, அதுல ஒரு தடவை ஏதோ ஒரு ஷோவில் போயிட்டு எகிரி குதிச்சு கொண்டாடி அங்க இருக்கிற சீட்டு பூரா படுத்துருச்சு. அப்படியான நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்குது. இது விஜய் அவர்களுடைய ரசிகர்னு மட்டும் இல்லை, தீவிரமா இருக்கக்கூடிய சினிமா அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப அடிக்டடா இருக்கக்கூடிய ஃபேண்டமா இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்படி பண்ணக்கூடியவங்க தான். உங்களுக்கு தெரியும், அஜித் அவர்களுடைய ரசிகர் கூட ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, துணிவு படம் டைம்ல ஏதோ கொண்டாடுறேன் அப்படின்ற பேர்ல அந்த விடியற்காலை, அதுவும் அதிகாலையில் கூட இல்லை, மிட் நைட் காட்சி 1 மணிக்குன்னு நினைக்கிறேன், அந்த காட்சிக்காக போயிட்டு செலிப்ரேட் பண்றேன்னு போயிட்டு ஏதோ ஒரு மின்சார தாக்குதலுக்கு எதுக்கோ உள்ளாகி மரணம் கூட அடைஞ்சாரு. அப்படி கண்ணு மண்ணு தெரியாம இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வம், அந்த உற்சாகத்துல இருப்பாங்க அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியுது. அப்போ 30 வருஷம் 75 வருஷம் கட்சி நடத்தவங்களே இந்த பாடுபடும் போது, ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணும்போது நம்ம ஆளுகெல்லாம் அங்க வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது நியாயமானது. அதை தொடர்ந்து தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. நம்ம முதல்ல இந்த இடத்துல சொல்றது என்ன அப்படின்னாங்க, விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்த போறாரு, அதுல குறைகளோ பிரச்சனைகளோ இருந்தாலுமே கூட அதை குறை சொல்றதுக்கு இவங்க யாருக்கும் தகுதி இல்லை. இந்த நம்ம ஏதாவது எப்பாவது சொல்ல வேண்டும் என்றே காத்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னீங்க இல்லையா, அந்த காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இதை பத்தி கருத்து சொல்றதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஏன் அப்படின்னா, மாநாடு அவருடைய இளைஞரணி மாநாடு நடக்கும்போது அந்த மாநாடு ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியோட ஆரம்பிக்கிறவங்க. அந்த பக்கம் சிரிச்ச மேனிக்கு பெரியார், அண்ணா, கருணாநிதி அவர்களுடைய அந்த சிலை, அந்த பேனர்லாம் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டு, பயங்கரமான பாடல்கள், காவாலா பாட்டுகள்லாம் நடனமாடி அப்படியாக வந்து இளைஞர்களை ஈர்த்து அதுக்கப்புறம் நிகழ்வுகளை நடத்தி அந்த பிரியாணிக்கு சண்டை போட்டு அங்க இருந்ததெல்லாம் ஆட்டையை போட்டுக்கிட்டு அப்படியான ஒரு ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. அப்படின்னும் போது அவங்க குறை சொல்றதுக்குலாம் எந்த தகுதியும் இல்லை. அப்ப முதல் மாநாடு நடத்துறாங்க அப்படின்னும் போது ஒருவேளை சில குறைகள் இருந்தாலுமே கூட அது ஒண்ணு, அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மொதல் விஷயம் அது நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது விஷயம், விஜய் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன மாதிரியான கூட்டத்தை கூட்டி எப்படி அதை நடத்தி முடிக்கணும்னு அவர் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அது நிச்சயமாக இன்னைக்கு களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல ராணுவ கட்டுப்பாடு ராணுவ கட்டுப்பாடுன்னு எல்லா தலைவர்களுமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய மேடைகள்ல சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏ அங்க ஏறாதப்பா, இது பண்ணுப்பா, அதை பண்ணுப்பா, ஏ அங்க ஏன்டா குதிக்கிறீங்க, இறங்கடா கீழே, இறங்கடா, உக்காடுறா, கம்முன்னு உக்காடுறா அப்படின்னு சொல்லி பாவம் அங்க பேச போன இடத்துல ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருப்பாங்க நம்முடைய தலைவர்கள்லாம் கூட பல பேர். ஆனா இது எதுவுமே தேவைப்படாம அமைதியா, அதாவது தலைமை ஒருங்கிணைப்பாளரோ பேச்சாளரோ மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே கூட்டம் கூடக்கூடியவர்களாகட்டும் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆன்மீக தலத்துக்கு போன மாதிரி அதோடைய என்ட்ரன்ஸ்ல புத்தகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்முடைய தமிழர் வரலாறு சார்ந்த புத்தகங்கள், அதுக்கப்புறம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த கற்றாழை சாறு அது இதுன்னு சொல்லி நிறைய அதெல்லாம் இருக்கும். அது ஒரே ஒரு நெகிழி குப்பை அது இதுன்னு எதுவுமே கீழே போட மாட்டாங்க. ப்ராப்பரா வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கும். இப்ப மாவீரர் நாள் நடக்குது அப்படின்னா அந்த வளாகத்துக்கு வெளியே கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த சிகரெட்டு இல்லது மற்ற இந்த மாதிரியான பொருள்களை வந்து விற்கிறதுக்கு கூட விட மாட்டாங்க. அங்க நான் நேரடியா பார்த்த ஒரு காட்சி, ஒரு சில பேருக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கேன், இன்னொரு தடவை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். 2019 மாவீரர் நாளுக்கு நான் போயிருந்தேங்க. மதுரையில நடந்துச்சு. உண்மையிலேயே நான் எவிடென்டா பார்த்தேன். அங்க வந்து ஒன்னொன்னு ஒன்னொன்னு அவ்வளோ ஸ்ட்ரக்சரா இருந்துச்சு. யாருமே சொல்லி கொடுக்கல, யாருமே இப்படி வந்து இப்படி உட்காருங்க அப்படி உட்காருங்கன்னு மேடையில நின்று பேச வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு ஒருத்தருமே நான் தான் அந்த கட்சிக்கு தலைவர் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பா நடந்துப்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 50,000 பேருக்கு மேல கூடியிருப்பாங்க அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில். ஒரு ஒருத்தருமே அவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி. மழை வருது, சேரை தூக்கி தலை மேல வைக்கிறாங்க சில பேர் அதை மூடிக்கிறதுக்காக. உடனே ஒரு சிலர் வந்து அங்க இருக்கிறவங்களே, நண்பா அதெல்லாம் வேணாம் நண்பா, அது வந்து பார்க்க நல்லா இருக்காது. அடுத்த செகண்ட் டக்குன்னு எல்லாருமே சேரை தூக்கி கீழே வச்சுட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே அப்படியே கூட்டத்தை வந்து முழுமையா கேட்கறாங்க. எனக்கு இப்பயுமே நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. அப்ப எனக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. அப்போ ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருப்பேன், கூட வந்தவருக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு, அவர் ஒரு கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அந்த கூட வந்தவர் நான் தான் வச்சுக்கோங்களேன். போயிருந்தேன். போகும்போது எதையும் வாங்கிட்டு போல. சரி எப்படி இருக்கும் அந்த பக்கம் எங்கேயாச்சும், ஏன்னா அந்த அந்த ஊருக்கு நம்ம புதுசு. போறேன், மெயின் ரோட்ல இருந்து ஒரு 500 மீட்டர் பக்கம் நடந்து போகணும். நடந்து போனதுக்கு அப்புறம் அங்க வளாகம், அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய இடம், அது நடந்து போற இடம், அது ஒரு மண் ரோடு மாதிரி இருக்கும். வலது பக்கம் ஒரு தம்பி அழகா ஒரு துண்டை விரிச்சு சிகரெட்டு இன்னும் சில இதர பொருள்கள், அந்த குரூப் இருக்குது இல்லையா, அந்த குரூப்புகளுக்கு தேவையான பொருள்களை வச்சுக்கிட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கிறாரு. பார்த்த உடனே ரைட்டு, நம்மால் ஒருத்தர் இருக்காப்புல, நமக்கு தேவைப்பட்டா பயன்படுத்திக்கலாம், கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயாச்சுங்க. உள்ள போய் முதல்ல இடத்த பிடிப்போம், எங்க எப்படி உட்காருதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு போயாச்சு.
நிகழ்வு தொடங்குறது ரொம்ப தாமதம் ஆயிட்டே போகுது. 1 மணி நேரம் 2 மணி நேரம். சரி உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு சரி அப்படியே போயிட்டு ஒரு புகையை போட்டு வரலாமா அப்படின்றது தோணும். புகை பிடிக்கிறவங்களுக்கு புரியும் நான் சொல்றது. ரைட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வரேன். மற்ற கடைகள்லாம் இருக்குது, புத்தக கடைகள், அந்த மாதிரியான மற்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அந்த புகைப்படங்கள், சிலைகள் அதெல்லாம் விற்கிறவங்க எல்லாமே இருக்காங்க. எல்லாத்தையும் கடந்து கடந்து அப்படியே போறேன். நம்ம கடையை தேடி போயிட்டு இருக்கிறேன். போய் பார்த்தா கடை இருக்குது, அந்த தம்பி இருக்காரு, சுத்தி ஒரு 4 பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்பதான் கண்ணு முன்னாடி அந்த நிகழ்வு நடக்குதுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் ஒரு 4 பேர், அந்த விழா அந்த நிகழ்வை நடத்தக்கூடியவங்க. தம்பி இதெல்லாம் இங்க வைக்கக்கூடாது, இதெல்லாம் இங்க வித்துட்டு இருக்க கூடாது, எடுங்கப்பா, எடுத்துட்டு நீங்க மரியாதையா தான், ரொம்ப மரியாதையா, இது இங்க வைக்க வேணாப்பா, அந்த பக்கம் தள்ளி போய் நீங்க அந்த பக்கம் தூரமா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கண்ணு முன்னாடியே பேக் பண்ணி அமுச்சு விட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்வு ஆயிடுச்சு. அப்புறம் சிகரெட்டுக்கு எங்க போறது, அப்படியே திரும்பி போயிட்டு உக்காந்துட்டு முழு நிகழ்வையும் பார்த்துட்டு வந்ததாச்சு. இது கண்ணால கண்ட அனுபவம். நம்ம அந்த தம்பியும் குறை சொல்ல முடியாது. அவரு இந்த மாதிரி பல கட்சிகளுடைய நிகழ்வுகள், கூட்டங்கள் இதெல்லாம் நடக்கும்போது போய் நம்ம வச்சோம்னா நல்லா வியாபாரம் ஆகும் அப்படின்ற இதுல கொண்டு வந்து வச்சிருப்பாரு. ஆனா இந்த இடத்துல அந்த வியாபாரத்துக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த கட்டுப்பாடு அவங்க மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி மேல, அதனுடைய தலைமை மேல எத்தனையோ விமர்சனங்கள், எது அது இதுன்ற ஆடியோ லீக்கு, அவர் அப்படி பேசினாரு இப்படி பேசினாரு, அவர் என்ன நல்லவரா யோகியரா அப்படின்னு சொல்லி 1008 விமர்சனங்கள் வச்சாலுமே கூட பல பேரு ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம், பலாயிரக்கணக்கானவர்கள் ஒரு இடத்துல கூடி கலையிற ஒரு நிகழ்வு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல யாராலையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஒழுக்கத்தை கடைபிடிக்கிற ஒரு கூட்டம்னா அது நாம் தமிழர் தான். ஒண்ணு இல்லைங்க, ஒரு பரப்புரை நிகழ்வு நடக்குது, ஒரு 5000 பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த சேரை போடுறதுல இருந்து அந்த சேரை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் எடுத்து அடுக்கி ப்ராப்பரா எல்லாத்தையும் கழட்டி வச்சு ஒப்படைக்கிற வரைக்கும் நின்று செஞ்சுட்டு போவாங்க. அதுல பல பேர் கட்சி உறுப்பினராகவே இருக்க மாட்டாங்க. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த கட்சியில வந்து உறுப்பினராகவோ அல்லது வந்து கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தோ கட்சியில இருக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க சேர்ல புதுசா வரவங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க. அவங்க வந்து பொதுமக்களை வந்து அந்த அளவுக்கு நீங்க வாங்க, நீங்க நிக்காதீங்க, நீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இவங்க நின்னுப்பாங்க. இது எல்லாமே நான் கண்ணால பார்த்திருக்கேன். அப்படி ஒரு ஒருத்தருமே அந்த கட்சியை வந்து ஓன் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல எந்த ஒரு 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 விரும்பத்தகாத அல்லது வந்து ஒரு அநாகரிகமான ஒரு செயல், ஒரு மது பாட்டிலோ ஒரு இதுவோ எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப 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 ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சர்டா அது இருக்கணும் அப்படின்றதுல அவ்வளவு தெளிவா நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துட்டு இருக்கும். எல்லாருக்குமே இப்ப வரைக்கும் அதுதான், காசு கொடுத்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க, சரக்கோ கிரக்கோ எந்த விதமான இதுவும் கொடுத்து கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இவங்களா வண்டி வச்சு யாரையும் கூட்டிட்டு போறதும் கிடையாது. எல்லாம் சொந்த செலவுல பஸ் பேசிக்கிட்டு, வண்டி பேசிக்கிட்டு, கார்ல ஏறிக்கிட்டு, பஸ்ல ஏறிக்கிட்டு வராங்க, கலந்துக்கிறாங்க. சொந்த செலவுல அங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்குறாங்க படிக்கிறதுக்காக. சொந்த செலவுல அங்க இருக்கக்கூடிய அந்த உண்டியல்ல வந்து அவங்க நிதி கொடுக்குறாங்க. ஒழுக்கமா இருந்து அந்த நிகழ்வு முழுக்க கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அழகா கலைஞ்சு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும் அகற்றுறதுல இருந்து அந்த இடம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அங்க உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு போற வரைக்கும் செஞ்சுட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த கட்சிகளாலுமே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத விஷயமா இருக்குது.
இதை தவெக செய்யுமா, நம்ம தொண்டர்களை வச்சு இதை நம்ம செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக விஜய் அவர்களுடைய மனசுக்குள்ள இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லா கட்சிகளை பத்தின ரிப்போர்ட்டும் போகும். அப்போ ஒரு திமுக எப்படி ஒரு கூட்டத்தை நடத்துது, ஒரு விசிக எப்படி நடத்துது, அல்லது ஒரு பாஜக எப்படி நடத்துது, இல்ல அதிமுக எப்படி நடத்துது, மற்ற கட்சிகள் எப்படி நடத்துது, நாம் தமிழர் எப்படி நடத்துது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்திட்டு எந்திரிச்சிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவர் எதிர்பார்ப்பு அவருக்குள்ள இருக்கிறத அவருடைய அறிக்கையை அவருடைய அந்த கடிதத்தை பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலேயே விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி எப்படான்னு காத்துக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அது எல்லாத்தையும் தாண்டி வெற்றிகரமாக 27ஆம் தேதி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை முழக்க மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த மாநாடுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். குறைகள் எதுவும் முடிஞ்ச வரைக்கும் இருக்கணும், இருக்கக்கூடாது, தவிர்க்கணும்னு நினைப்பாங்க. அதை தாண்டி ரசிகர்கள் ஒரு ஒருத்தரும் அதுதான், இது நம்ம கட்சி, இது நம்ம பொறுப்புன்னு சொல்லி ஒரு ஒருத்தரும் அதை ஓன் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எத்தனை லட்சம் பேர் சேர்ந்தாலும் அது அப்படியே கூடி அப்படியே ஒழுக்கமா கலையிற ஒரு நிகழ்வாக அது நடக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.